ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.6இல் பலவுள் தெரிவு வினாக்கள் 15 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். என் ஆஃப் ஏ பெருக்கல் பி is equal to 6 மற்றும் n is equal to 1 3 எனில் என் ஆஃப் பி ஆனதுன்னு கேட்குறாங்க. அப்போ என் ஆஃப் ஏ பெருக்கல் பி 6ன்னு சொல்கிறாங்க. அப்போ என் ஆஃப் ஏ எவ்வளோ இருக்குது? 1 2. அப்போ ரெண்டோட என்ன நம்பர் பெருக்கணும்னா 6 வரும், 3. அப்போ இதுக்கு ஆன்சர் 3 வரும். இது வாய் வழியாக சொல்கிறேன் பாருங்கள். இது என் ஆஃப் ஏ பெருக்கல் பி is equal to 6ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏ வந்து அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1 3. அப்போது இது என் ஆஃப் ஏனா நம்ம உறுப்புகளை எண்ணிடணும். 1 2 தானே இருக்குது, அப்போ 2. அப்போது நீங்கள் 6 ரெண்டால் வகுத்திங்கன்னா என்ன வரும்? இல்லைன்னா பெருக்கிடுங்க. ரெண்டை என்ன நம்பரால் பெருக்கினீங்கன்னா 6 வரும், 3. அப்போது n of B is equal to 3. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? 3. மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு ஃபஸ்ட்டுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? A is equal to ABP, B is equal to 2 3, C is equal to PQRS எனில் n of A union B பெருக்கல் பி ஆனதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏ யூனியன் சினா ரெண்டுமே சேர்த்து எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு இது எடுத்து எழுதுங்க. ஏபிசி 3 உறுப்புகளும். அப்போ A is equal to ABP, B is equal to 2 3, C is equal to PQRS. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஏ யூனியன் சி கண்டுபிடிக்கலாம். இப்போது ஏ யூனியன் சினா ஏவும் சியும் சேர்த்து எழுதணும். அப்போ ஏபிபி, இதில் பி இருக்கிறதுனால பி ஒரு முறை எழுதுனா போதும். ஏபி பிக்யூஆர்எஸ்ன்னு வரும். அப்போது ஏ பி பி கியூஆர்எஸ். அதுக்கப்புறம் இது கூட நம்ம பிஏ பெருக்கணும். அப்போது ஏ யூனியன் சி பெருக்கல் பி. அப்போ இது கூட நம்ம பி பெருக்கணும். அப்போ 2 இருக்குது, 3 இருக்குது. அப்போது ஏ கமா என்ன வரும்? ஏ கமா 2, ஏ கமா 3. அதுக்கப்புறம் பி, பி கமா 2, பி கமா 3. அதுக்கப்புறம் பி, பி கமா 2, பி கமா 3. அதுக்கப்புறம் கியூ, கியூ கமா 2, கியூ கமா 3. அதுக்கப்புறம் 6, 6 கமா 2, 6 கமா 3. அதுக்கப்புறம் எஸ்ஸு, எஸ் கமா 2, எஸ் கமா 3. இவ்வளோ உறுப்புக்கள் வரும். அப்போது அவங்க என் ஆஃப் தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ உறுப்புக்கள் எவ்வளோ வருதுன்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், n of A union C பெருக்கல் பி Is equal to இதில் எவ்வளோ வருது பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. அப்போ இது 12. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? 12. அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு ரெண்டாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? A is equal to 1 2, B is equal to 1 2 3 4, C is equal to 5 6 மற்றும் D is equal to 5 6 7 8 எனில் கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியான கூற்றுன்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கலாம். அப்போ இது நாலுமே எடுத்து எழுதுங்க. A is equal to 1, 2, B is equal to 1, 2, 3, 4, C is equal to 5, 6, D is equal to 5, 6, 7, 8. First A பெருக்கல் சி. அப்போது ஏ பெருக்கல் சினா ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும், இதுவும் இதுவும் பெருக்கிடணும். ஏ பெருக்கல் சி தானே, இதுவும் இதுவும் நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கணும்னா 1, 5, 1, 6 இந்த மாதிரி வரும். அப்போது 1, 5, 1, 6, அதுக்கப்புறம் ரெண்டால் 2, 5, 2, 6, 2, 5, 2, 6. அப்போ ஏ பெருக்கல் சி கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பி பெருக்கல் டி. இப்போ பி பெருக்கல் டி, அப்போ பியும் டியும் பெருக்கணும். அப்போ 1, 5, 1, 6, 1, 7, 1, 8. அதுக்கப்புறம் ரெண்டால் அதே மாதிரி மூணால் இந்த 4 நம்பர், நாலால் 4 நம்பர், அந்த மாதிரி போடுங்க. அப்போது 1, 5, 1, 6, 1, 7, 1, 8. அதுக்கப்புறம் ரெண்டால் 2, 5, 2, 6, 2, 7, 2, 8. அதுக்கப்புறம் மூணால் 3, 5, 3, 6, 3, 7, 3, 8. அதுக்கப்புறம் நாலால் 4, 5, 4, 6, 4, 7, 4, 8. அப்போ இவ்வளோ உறுப்புகள். அப்போ இது உட்கணம்னு சொல்கிறாங்க. இதில் இருக்க நம்பர்ஸு இதில் இருக்கும்னு சொல்கிறாங்க, உட்கணம்னு சொல்கிறாங்க. இப்போ 1, 5, இதில் 1, 1, 6, 1, 6, 2, 5, 2, 5, 2, 6, 2, 6. அப்போது அதில் இருக்கிறது எல்லாமே இதுலேயும் இருக்குதுங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஆனால் பி பெருக்கல் டிலேருந்து உட்கணம் ஏ, இதில் இருக்கிறது எல்லாமே இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் அதிகமாக இருக்கிறதுனால இதில் அது இல்லாது, அதனால இது வராது. அப்போ இந்த மூணு ஆப்ஷனுமே வராது. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to 1 2 3 4 5 B என்ற கணத்திற்கு 1024 உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏல எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஏ is equal to 1 2 3 4 5. அப்போ எவ்வளோ ஏழு எவ்வளோ இருக்குது? N of A is equal to 5. அப்போ நம்ம உறுப்புகளின் எண்ணிக்கை தானே கண்டுபிடிக்கணும். அப்போது என் ஆஃப் பி வந்து நம்மளுக்கு தெரியாது, அதனால எக்ஸுன்னு எடுத்துக்கலாம்.
அப்போது இது ரெண்டுமே பெருக்கி தானே இது சொல்லியிருக்காங்க உறவுகள். அப்போது என் ஆஃப் ஏ பெருக்கல் பி is equal to ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 5x. அப்போ 5x வந்துச்சுன்னா மொத்த உறவுகளின் எண்ணிக்கை is equal to ரெண்டின் அடுக்காக எழுதணும். ரெண்டின் அடுக்கு என் ஆஃப் ஏ பெருக்கல் பி is equal to ரெண்டின் அடுக்கு இது என்னது? 5x தானே. அப்போது 5x. அப்போது 2 5 power x is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1024. அப்போ இது ரெண்டோட அடுக்காக நீங்கள் எழுதுனீங்கன்னா ரெண்டின் அடுக்கு 10ன்னு வரும். அப்போ ரெண்டு அடுக்கில் இருக்கிறதுனால இது மட்டும் எடுத்துக்கலாம். அப்போது 5x is equal to 10னா X அப்படியே இருக்கட்டும், 10/5ன்னு வரும். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10. அப்போ எக்ஸ் is equal to 2. அப்போது அந்த உறுப்பு எவ்வளோ இருக்கும்? என் ஆஃப் பி வந்து 2. அப்போது therefore n of B is equal to 2. அப்போ ரெண்டு உறுப்புகள் தான் இருக்கும். அப்போ அதுக்கு ஆன்சர் என்னது? ரெண்டாவது ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? R is equal to x comma x square, x ஆனது 13ஐ விட குறைவான பகா எண்கள் என்ற உறவின் வீச்சகமானது. வீச்சகம் தான் கேட்குறாங்க. அப்போது எக்ஸ் வந்து 13ஐ விட குறைவான பகா எண்கள்னு சொல்கிறாங்க. அப்போ பகா எண்கள்னால் 13ஐ விட பகா எண்கள் உங்களுக்கு தெரியணும். பகா எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றாலையும் அதே எண்ணால் மட்டும்தான் வகுப்படும், வேறு எந்த நம்பராலையும் வகுப்படாது. அதுக்கு தான் பகா எண்கள் சொல்லுவாங்க. அப்போது எக்ஸ் is equal to 2 3 5 7 11. ஏன்னா இது 13ஐ விட குறைவான எண்கள் தான் சொல்லுவாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் வீச்சகம் தான் கேட்டுக்கிறாங்க. அப்போது வீச்சகம்னா ரெண்டாவது வர்றது, ஃபஸ்ட்டு வர்றது எக்ஸு, அதுக்கு மதிப்பகம் இது, அதுக்கு வீச்சகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது. அப்போ ரெண்டாவது எக்ஸ் ஸ்கொயர் சொல்லிடுறேன். அப்போ இது எல்லாமே நம்ம எக்ஸ் ஸ்கொயராக மாற்றிடணும். அப்போது வீச்சகம் பார்த்தீங்கன்னா வீச்சகம் ரெண்டோட ஸ்கொயர் என்னது? 4, மூணோட ஸ்கொயர் 9, அஞ்சோட ஸ்கொயர் 25, ஏழோட ஸ்கொயர் 7 49, 11ஓட ஸ்கொயர் 121. அப்போது இதோட வீச்சகம் என்ன வருது? 4 9 25 49 121. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? இங்கே பாருங்கள், வீச்சகம் தான் கேட்குறாங்க. அப்போ இது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அஞ்சாவதுக்கு மூணாவது ஆப்ஷன் கரெக்ட். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ கூட்டல் 2 4 மற்றும் 5, 2 ஏ கூட்டல் பி ஆகிய வரிசை ஜோடிகள் சமம் என ஏபி என்பது. இது ரெண்டுமே சமம்னு சொல்கிறாங்க. அப்போ இது ரெண்டு சமம்னா இது பாருங்கள், ஏ கூட்டல் 2, 4 இதில் 5, 2a கூட்டல் பின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் இதுவும் இதுவும் தான் சமம், இதில் இதுவும் இதுவும் சமம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ கூட்டல் 2 is equal to 5. அப்போ 2 இங்கே கூட்டலில் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது ஏ is equal to 5 கழித்தல் 2, அப்போ ஏ is equal to 3. அடுத்தது பி கண்டுபிடிக்கலாம். ஏ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பினா இது என்ன சொல்லியிருக்காங்க? 2a கூட்டல் பி is equal to 4. அப்போது ஏ தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, அப்போ ஏக்கு பதிலாக இங்கே 3 பிரதியிடலாம். அப்போ 2 பெருக்கல் 3 கூட்டல் பி is equal to 4, 2 3 6. அப்போ 6 கூட்டல் பி is equal to 4. 6 கூட்டல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். பி is equal to 4 கழித்தல் 6. அப்போ 6ல் 4 போச்சுன்னா 2, அதனால கழித்தல் 2ன்னு வரும். அப்போ ஏவோட மதிப்பு 3, இதோட மதிப்பு கழித்தல் 2. அப்போ இங்கே இருக்குது பாருங்கள், நாலாவது ஆப்ஷனாக 3 கழித்தல் 2. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டு ஆறாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? N of A is equal to M மற்றும் N of B is equal to N என்க. ஏழிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணம் இல்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை. வெற்று கணம் இல்லாதன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், என் ஆஃப் ஏ வந்து எம்முன்னு சொல்கிறாங்க, என் ஆஃப் பி வந்து என்னன்னு சொல்கிறாங்க. அப்போது என் ஆஃப் ஏ பெருக்கல் பி பார்த்திங்கன்னா எம் பெருக்கல் என்னன்னு வரும். மொத்த உறவுகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 2 பவர் என் ஏ பெருக்கல் பின்னு வரும். அப்போது 2 பவர் ஏ பெருக்கல் பி என்னது எம்என். ஆனால் எம்என் இதுதான் வரும். இது மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை. ஆனால் இங்கே வெற்று கணம் இல்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கைன்னு வெற்று கணம்னு சொல்கிறாங்க. அதனால அதில் கழித்தல் 1 நம்ம சேர்த்துடணும். அப்போ இதுக்கு மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ கமா 8 ஆர் கமா பி ஆனது ஒரு சமணி சார்பு எனில் ஏ மற்றும் பி மதிப்புகளான முறையே. அப்போ சமணி சார்புன்னா ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஏ கமா 8 ஆறு கமா பி. அப்போது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ வந்து 8 பி வந்து 6ன்னு வரும். அப்போ இதுக்கு 8, 6 தான் ஆன்சர் வரும். அப்போ இதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டு எட்டாவதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ is equal to 1 2 3 4, B is equal to 4 8 9 10 என்க. சார்பு எஃப் சார்பு ஏலிருந்து பி ஆனது F of is equal to 1, 4 2, 8 3, 9 4, 10 என கொடுக்கப்பட்டால் எஃப் என்பது. அப்போ ஃபஸ்ட்டு இது அம்புக்குறி படம் போடலாம். அப்போது இது பாருங்கள், எஃப் இது குத்துக்கிறாங்கல்ல, Is equal to 1, 4, 2, 8, 3, 9, 4, 10. அப்போ இந்த சைடு ஏ, இந்த சைடு பி. ஏ என்ன கொடுத்துக்கிறாங்க? 1, 2, 3, 4. பி என்ன கொடுத்துக்கிறாங்க? 4, 8, 9, 10. அப்போ இதுக்கு அம்புக்குறி படம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக தெரிஞ்சிடும். அப்போ பாருங்கள், 1க்கு 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படி வருமா? 2க்கு 8, அப்போ 2க்கு 8, 3க்கு 9, 4க்கு 10. அப்போ இது 1த்துக்கு 1 தானே இருக்குது. அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்புன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to 2x square மற்றும் g of x is equal to 1/3x எனில் எஃப் ஆஃப் ஜி ஆனது. அப்போ எஃப் ஆஃப் ஜி கேட்குறாங்க. அப்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதுங்க. F of x is equal to 2x square, g of x is equal to 1/3x. இப்போ எஃப் ஆஃப் ஜி கண்டுபிடிங்கன்னா, அப்போ f of g is equal to இது எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு வரும். அப்போது f of g of x என்னது? 1/3x. அப்போது 1/3x. F of 1/3x is equal to f of x என்னது? 2 எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸுக்கு பதிலாக இது போடணும். அப்போ 2 பெருக்கல் 1/3x whole square. அப்போது 2 பெருக்கிட்டிங்க, 2 அப்படியே இருக்கட்டும். இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா பாருங்கள், 1 ஸ்கொயர்னால் ஒன்றே தான் வரும், 3 ஸ்கொயர்னால் 9, எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயருன்னு ஆகிடும். அப்போது இது மேலே பெருக்கிடுங்க. பெருக்குனிங்கன்னா 2/9 எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது என்னது? எஃப் ஆஃப் ஜி உங்களுக்கு. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 2/9 எக்ஸ் ஸ்கொயர். அப்போ இங்கே மூணாவது ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்கல்ல, இதுதான் 10வதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 11வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எஃப் ஆஃப் ஏழிருந்து பி ஆனது இருபுற சார்பு மற்றும் n of B is equal to 7 எனில் என் ஆஃப் ஏ ஆனது. அப்போ இருபுற சார்புனா ரெண்டு பக்கமே சமமாக இருக்கும். அப்போது இது ஒரு இருபுற சார்பு எனில் n of B is equal டுனா N of ஏ கூட அதே தான் இருக்கும். அப்போ ரெண்டுமே 7ஆக தான் இருக்கும். அப்போ இதுக்கு என் ஆஃப் ஏ என்ன ஆன்சர்? ஏ. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு 11வதுக்கு. அப்புறம் பாருங்கள், 12வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எஃப் மற்றும் ஜி என்ற இரண்டு சார்புகளும் எஃப் is equal to 0, 1, 2, 0, 3, கழித்தல் 4, 4, 2, 5, 7, ஜி is equal to 0, 2, 1, 0, 2, 4, கழித்தல் 4, 2, 7, 0 என கொடுக்கப்பட்டால் எஃப் ஆஃப் ஜியின் வீச்சகமானது. எஃப் ஆஃப் ஜியின் வீச்சகம்னு சொல்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், எஃப் ஆஃப் ஜியை நம்ம எப்படி எழுதலாம்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதலாம். இந்த மாதிரி எழுதலாமா? அப்போது எஃப் ஆஃப் ஜி ஆஃப், இங்கே ஜி ஆஃபில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? பூஜ்ஜியம். வீச்சகம்னா இந்த சைடு இருக்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ பூஜ்ஜியம்னு எடுக்கணும். ஜி ஆஃப் பூஜ்ஜியம். அப்போது ஜி ஆஃப் பூஜ்ஜியம்னா பாருங்கள், இதில் ஜி ஆஃப் பூஜ்ஜியம் என்ன கொடுத்துக்கிறாங்க? ரெண்டு. அப்போது இங்கே எஃப் ஆஃப் ரெண்டுன்னு வரும். அப்போது இதில் எஃப் ஆஃப் ரெண்டு எங்கே வருது? இங்கே வருது. அப்போது அதுக்கு ஆன்சர் என்னது? பூஜ்ஜியம். அப்போது இங்கே பூஜ்ஜியம்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் எஃப் ஆஃப் இங்கே ஜி ஆஃப் ஒன்று இருக்குதுங்களா? அப்போது ஜி ஆஃப் ஒன்று. அப்போது இங்கே ஜி ஆஃப் ஒன்றுக்கு என்னது? பூஜ்ஜியம் தானே. அப்போது இங்கே எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னு வரும். அப்போ எஃப் ஆஃப் பூஜ்ஜியமுக்கு என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒன்று. அப்போ இங்கே ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஜி ஆஃப் ரெண்டு. அப்போது ஜி ஆஃப் ரெண்டு is equal to G of ரெண்டுக்கு என்னது? நாலு. அப்போது எஃப் ஆஃப் நாலுன்னு வரும். அப்போ இங்கே எஃப் ஆஃப் நாலு எங்கே கொடுத்துக்கிறாங்க? இங்கே. அப்போது அதுக்கு என்ன கொடுத்துக்கிறாங்க? ரெண்டு. அப்போ இங்கே ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஜி ஆஃப் இங்கே கழித்தல் நாலு. அப்போது கழித்தல் நாலு. அப்போது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் கழித்தல் நாலுக்கு என்னது? ரெண்டு. அப்போது இங்கே எஃப் ஆஃப் ரெண்டுன்னு வரும். அப்போ எஃப் ஆஃப் ரெண்டுக்கு என்ன இருக்குது? பூஜ்ஜியம். அப்போ இங்கே பூஜ்ஜியம் தான் வரும். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் இங்கே ஜி ஆஃப் ஏழு சொல்லியிருக்காங்களா? அப்போது ஏழு. அப்போது ஜி ஆஃப் ஏழுனா பூஜ்ஜியம் தானே இங்கே. அப்போது எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னு வரும். அப்போது எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னா என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்று. அப்போது ஒன்று. அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டுன்னு தான் வருதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வீச்சகம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு. ஒரு முறை போட்டால் போதும் இதுக்கு. அப்போது தேர்ஃபோர் எஃப் ஆஃப் ஜியின் வீச்சகம் is equal to பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு. அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் என்னது? நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, 12வது. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்கள், 13வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to root of one கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர் எனில். இது எக்ஸுனா இங்கே எக்ஸ் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதிலெல்லாம் பாருங்கள், எக்ஸ் ஒய்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், இது எடுத்து எழுதுங்க. F of x is equal to root of one கூட்டல் எக்ஸ் ஸ்கொயருன்னு எடுத்துக்கிறோம். அப்போது நம்ம எக்ஸுக்கு பதிலாக இது எக்ஸ் ஒய் இருக்கிறதுனால நம்ம ரூட் ஆஃப் ஒன் கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயருன்னு எடுக்கலாம். அப்போ இது பெருக்கல்ல தானே இருக்குது. அப்போது இது பெருக்கல்ல தான் இருக்கும். அப்போது இதை விட இது பெருசாக வரும். அப்போது ரூட் ஆஃப் ஒன் கூட்டல் எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஒன் கூட்டல் ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது பெருக்கல்ல வர்றதுனால இது f of x y less than is equal to f of x எஃப் ஆஃப் ஒய்ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது less than is equal to, அப்போ இது மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு, 13வதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 14வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஜி is equal to 1, 1, 2, 3, 3, 5, 4, 7 என்ற சார்பானது g of x is equal to alpha x கூட்டல் பீட்டா என கொடுக்கப்பட்டால் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பகம்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது நம்ம எப்படி எழுதலாம்னா பாருங்கள், இது ஜி ஆஃப் எக்ஸை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ y is equal to alpha x கூட்டல் பீட்டான்னு வரும். அப்போது ஒய் எக்ஸும் ஒய் நம்மளுக்கு தெரியும், ஒரு ஒரு உறுப்பாக கொடுத்துக்கிறாங்களே. அப்போ நம்ம இது எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு புள்ளி. அப்போ பாருங்கள், இதில் பிரதிடணும். அப்போ எக்ஸ் is equal to 1, y is equal to 1 என இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கலாம். 1 என ஒன்றில் பிரதி இட. அப்போ பிரதிட்டிங்கன்னா ஒய்க்கு பதிலாக 1 தானே. அப்போ 1 is equal to alpha எக்ஸுக்கு பதிலாக 1 கூட்டல் பீட்டா. அப்போது 1 ஆல்ஃபா ஒன்னோட பெருக்குங்கன்னா ஆல்ஃபா கூட்டல் பீட்டா தான் இருக்கும். அப்போ இது ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த புள்ளி பாருங்கள், 2 3. அப்போ 2 எக்ஸு 3 வந்து y. X is equal to 2, y is equal to 3 என ஒன்றில் பிரதி இட. அப்போ ஒய் என்னது 3 is equal to alpha x என்னது 2 கூட்டல் பீட்டா. அப்போது 3 ரெண்டோட பெருக்குன்னா 2 ஆல்ஃபா கூட்டல் பீட்டா. இது மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது, இது மூணாவது. அப்போ 3லேருந்து 2 நம்ம கழிச்சணும். அப்போது 3 கழித்தல் 2. அப்போ மூணாவது சமன்பாடு என்னது 2 ஆல்ஃபா கூட்டல் பீட்டா is equal to 3. Second என்னது ஆல்ஃபா கூட்டல் பீட்டா is equal to 1. நம்ம இது கழிக்கணும் தானே, அப்போ குறி மாறிடும். இது கழித்தல், இதுவும் கழித்தல், இதுவும் கழித்தல். அப்போ 3ல் 1 போச்சுன்னா 2 is equal to ஆல்ஃபாவில் ஆல்ஃபா போச்சுன்னா இது 0 ஆகிடும். 2 ஆல்ஃபாவில் ஒரு ஆல்ஃபா போச்சுன்னா ஒரு ஆல்ஃபா நிற்கும். அப்போது ஆல்ஃபா is equal to 2. அப்போது இது ஆல்ஃபா வந்து நம்ம சமன்பாடு 2ல் பிரதியிடலாம். அப்போது ஆல்ஃபா is equal to 2 என சமன்பாடு 2இல் பிரதி இட. அப்போ சமன்பாடு 2 என்னது ஆல்ஃபா கூட்டல் பீட்டா is equal to 1. அப்போது சமன்பாடு ஆல்ஃபா கூட்டல் பீட்டா is equal to 1, ஆல்ஃபாவுக்கு பதிலாக 2 கூட்டல் பீட்டா is equal to 1. 2 கூட்டல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா. அப்போ பீட்டா is equal to 1 கழித்தல் 2. அப்போ பீட்டா is equal to 1ல் 2 போச்சுன்னா கழித்தல் 1. அப்போ பீட்டா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இங்கே ஆல்ஃபா கண்டுபிடிச்சிட்டோம். ஆல்ஃபா 2, பீட்டா கழித்தல் 1. அப்போ 2 கமா கழித்தல் 1ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், 2 கமா கழித்தல் 1 இங்கே ரெண்டாவது ஆப்ஷனாக வருதுங்களா. அப்போ இதுதான் கரெக்டான ஆப்ஷன் இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 15வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? F of x is equal to x கூட்டல் 1 ஹோல் கியூப் கழித்தல் எக்ஸ் கழித்தல் 1 ஹோல் கியூப் குறிப்பிடும் சார்பானது. அப்போ இது ஒரு ஃபார்முலா வடிவில் இருக்குது பாருங்கள். எக்ஸ் கூட்டல் ஒய் ஹோல் கியூப் வடிவில். அப்போ அந்த ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா தான் இது நீங்கள் விரிவாக்கமாக எழுதி ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதுக்கு ஃபார்முலா பாருங்கள். எக்ஸ் கூட்டல் ஒய் ஹோல் க்யூப்னா எக்ஸ் க்யூப் கூட்டல் 3x² Y கூட்டல் 3xy² கூட்டல் ஒய் க்யூப், இந்த மாதிரி உங்களுக்கு வரும் இதுக்கு ஃபார்முலா. அப்போ இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம இதை எக்ஸ்பேண்ட் பண்ணோம். அப்போ first f of x is equal to x கூட்டல் 1 ஹோல் க்யூப் கழித்தல் எக்ஸ் கழித்தல் 1 ஹோல் க்யூப். கூட்டலுக்கு இந்த மாதிரி, அதே கழித்தலுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் கழித்தல் y whole cube is equal to x cube கழித்தல் 3x² Y கூட்டல் 3xy² கழித்தல் ஒய் க்யூப்னு வரும். இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம இது விரிவாக்கமாக எழுதணும். அப்போது பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸ் க்யூப்னா ஃபஸ்ட்டு எக்ஸே தானே இருக்குது, அப்படின்னாலும் எக்ஸ் க்யூபே வரும். அடுத்தது 3 3 மூணால் பெருக்குனா எக்ஸும் ஒய்யும் பெருக்குனா எக்ஸ் ஒன்று எக்ஸே தான் வரும். அப்போ மூணால் பெருக்குனா எக்ஸுன்னு வரும். அப்போது 3x ஸ்கொயருன்னு வரும். அடுத்தது 3xy², இது ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஒன்றே தான், அதனால் இதுவும் 3xன்னு வரும். அடுத்தது ஒய் க்யூப்னா ஒய் க்யூப் பண்ணிங்கன்னா ஒன்றே தான் வரும், அதனால 1. அதுக்கப்புறம் இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது கழித்தல் குறி போட்டு இது பாருங்கள் எக்ஸ் க்யூப், இது எக்ஸ் க்யூப்னா எக்ஸ் க்யூப் அப்படியே வரும். அதுக்கப்புறம் கழித்தல் மூணால் பெருக்கணும் 3x, இது பெருக்கினா 3x ஸ்கொயருன்னு வரும். அப்போ கழித்தல் 3x square, அதுக்கப்புறம் கூட்டல் 3x, இது கழித்தல் 1ன்னு வந்துடும் உங்களுக்கு. அப்போ இந்த கழித்தல் நீங்கள் உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா பாருங்கள், எக்ஸ் க்யூப் கூட்டல் 3x² கூட்டல் 3x கூட்டல் 1, இது கழித்தல் க்யூபுன்னு ஆகிடும், இது கூட்டல் 3x ஸ்கொயருன்னு ஆகிடும், இது கழித்தல் 3x, இது கழித்தல் கழித்தல் கூட்டல் 1ன்னு ஆகிடும். அப்போ பாருங்கள், இங்கே கூட்டல் எக்ஸ் க்யூபும் கழித்தல் எக்ஸ் க்யூப் கேன்சலு, அதுக்கப்புறம் இங்கே 3xும் இந்த கழித்தல் 3x cancel, அதுக்கப்புறம் மீதி என்ன இருக்குது, இங்கே 3x ஸ்கொயருக்கு 3, அப்போ கூட்டினீங்கன்னா 6x square, இங்கே 1 1 கூட்டினீங்கன்னா 2, அப்போ என்ன வருது, 6x square கூட்டல் 2. அப்போ இது என்ன இருபடி சமன்பாடு தானே. அப்போது இது ஒரு இரு படி சமன்பாடு. புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வருது, நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு, 15வது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பயிற்சி 1.6ல் இருந்தது 15 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?